வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். மாநில குத்துச்சண்டை போட்டியில் சீர்காழி மாணவர்கள் சாதனை. மே 28 நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மாநில குத்துச்சண்டை அமைப்பின் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை சார்ந்த குத்துச்சண்டை வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பாக பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், கிங்ஸ் பாக்ஸிங் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் 18 மாணவர்கள் மாநில போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டியின் இறுதியில் சீர்காழியிலிருந்து கலந்து கொண்ட மாணவர்கள் 10 தங்கப் பதக்கமும் 8 வெள்ளிப் பதக்கமும் வென்று சீர்காழி மண்ணிற்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். வெற்றி பெற்ற குத்துச்சண்டை வீரர்களையும் பயிற்சி அளித்த குத்துச்சண்டை பயிற்சியாளர் எம். பிரபாகரன் அவர்களையும் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ராஜ்கமல், உடற்கல்வி இயக்குனர் எஸ். முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர் எஸ். செல்லதுரை, தமிழ்நாடு அரசு உணவுப் பொருள் வழங்கும் கடை பொறுப்பாளர் முருகன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி. கே. ராஜீவ்.